வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் விவாத பொருளாக இருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை பேரில் ஒரு தனி அமைப்பு. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பேரில் தனி அமைப்பு டெல்லியிலிருந்து அது இயங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதில் கேட்கப்பட்ட விவரங்கள் இன்றைக்கு கமலாலயத்தில் சலசலப்பை ஏற்படுத்திடுச்சு. ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு மூன்றரை சதவீதமாக இருந்த பிஜேபியுடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்தியதில் பெரும்பங்கு அண்ணாமலை சாரும். அண்ணாமலை மேலே நீங்கள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் பிஜேபியில் எவ்வளோ தலைவர்கள் இதுக்கு முன்பு இருந்தாங்க. கிருபாநிதி அவர்கள் இருந்தார், இலகணேசன் இருந்தார், தமிழிசை அவர்கள் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார். இப்படி எவ்வளவோ தலைவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு அண்ணாமலைக்கு சேரும். வந்ததிலிருந்தே அதிரடி, நான் யாருக்கும் பின்வாங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் அண்ணாமலைக்கே தனியாக ஒரு ஆதரவாளர்கள் கூட்டம் இன்றைக்கும் இருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மை. தொடர்ந்து சொல்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேரில் இப்போ தனி அமைப்பு எதற்காக? ஏற்கனவே அண்ணாமலை ஒரு வார் ரூம், அது இல்லாமல் அண்ணாமலையே ஒரு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு, அரசியலுக்கு வருவதற்கு முன்பே வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் நடந்த அந்த வாக்காளர் முகவர்கள் கூட்டம் இங்கே நடந்தது. அதில் nayinar நாகேந்திரன், அரவிந்த் மேனன், மேலிட பார்வையாளர் வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, ஹெச் ராஜா எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அண்ணாமலை மட்டும் இல்லை. amitsha வரக்கூடிய கூட்டம், அது amitsha வர்றது நின்று போச்சு ஏதோ ஒரு காரணங்களால். அண்ணாமலையும் வரல. ஏற்கனவே nayinar நாகேந்திரன் இது சம்மந்தமாக அரவிந்த் மேனன்ட்ட சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வரலைங்க அண்ணாமலைன்னா நீங்கள் ரொம்ப கெஞ்சாதீங்க அவர்கிட்டன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி பத்திரிகை தகவல். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த அண்ணாமலை அவர்கள் பேரில் இப்போ ஆரம்பித்தது என்னன்னு விசாரிக்கும் போது அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படிங்கிற பேரில் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. டெல்லியில் இருக்கக்கூடிய உத்தம் நகரில் இருக்கக்கூடிய அந்த சாணக்கியா பிளாஸ் அங்கேருந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்டதுக்கு இது வந்து அரசியல் கட்சி இல்லைங்க, அண்ணாமலை மீது அபிமானம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஊர், பேர், செல் நம்பரு, நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்க, எந்த வார்டில் இருக்கீங்க, அதாவது என்னென்னா ஒரு ஆளோடைய ஆதாரத்தை தவிர எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி வந்து சலசலப்பை உண்டாக்குறதெல்லாம் தாண்டி கேட்டதுக்கு வந்து நடிகர்கள்லாம் நிறைய நடிகர்கள்லாம் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ரசிகர் மன்றம் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி பண்ணார், அதுக்காக அவருக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இதை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் நான் தொடர்ந்து சொல்கிற மாதிரி அண்ணாமலை அப்படிங்கிறவர் எங்கே உயர்ந்து இருக்கார் அப்படின்னா, இப்போ நார்மலாக சில விஷயம் நம்ம ஒரு நியாயமான ஆள்யா, இப்போ அவர் தோத்தாரு ஜெயிச்சாருங்கிறதெல்லாம் அரசியல வேறு. பட் அண்ணாமலையை பற்றி பார்க்கும்போது ஒரு விஷயம் நம்ம புரியும். எடப்பாடி பழனிசாமி வந்து என் தலைவன் எடப்பாடி மோடி அவர்களுக்கு வந்து வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்ய போது வாங்கன்னு கூப்பிட்டோம், தோக்க போகிற கேண்டிடேட்டுக்கு நான் ஏன் பண்ணணும்னு சொல்லி எடப்பாடி வரல, அந்த எடப்பாடியை நான் மன்னிக்க மாட்டேன்னார். அதே போல் அன்றைக்கி வந்து amitsha பக்கத்தில் உட்காந்தா கூட அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இப்போ வந்து பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி கூட்டணின்னு சொன்னால் இவர்கிட்ட கேட்டால் அது எப்படிங்க கூட்டணி சேர்ந்தால் வெற்றி அடைய முடியும், ஒரு விஷயம் இருக்கணும்னாரு. அதுக்கப்புறம் என்ன கேட்டால் பிஜேபி ஆட்சி தான் வரணும்னு சொல்லுவேன்னு சொன்னார். அதே மாதிரி எல் முருகன் அவர்களோ nayinar அவர்களோ இவங்கெல்லாம் போய் கோயம்புத்தூரில் எடப்பாடியுடைய பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அண்ணாமலை பேர் தான் பெரிய news, உங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணாமலை அதுக்கு போகல, கிரிக்கெட் விளையாட போயிட்டார். அப்புறம் சொல்கிறாரு, கேட்டதுக்கு நான் தனி மனிதன் அப்படின்ட்டார். ஏட்டெல்லாம் கேட்காதீங்க, நான் தனி மனிதன் அப்படிங்கிறார். ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தனி மனிதனாக இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவியெல்லாம் சொன்னாங்க, அது அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏங்க amitsha அவர்கள் நினச்சா அண்ணாமலைக்கிட்ட ஏம்பா போய் அங்கே கலந்துக்கோப்பான்னு சொல்ல முடியுமா முடியாதா? ஏன் கலந்துக்க வைக்கலை அப்படின்னு கேட்டால் இது வந்து கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. ஏன்னா அண்ணாமலை amitsha சொன்னால் அண்ணாமலை கேட்டாகணும். ஆனால் ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமியை வேணாங்க அண்ணாமலை அனுப்பாதீங்க, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலைக்கு என்ன என்ன நினைப்பார்? என்னங்க அது எடப்பாடி பழனிசாமி யாருங்க அவர், நம்ம கட்சி நல்லா வளர்ந்துட்டு இருக்குது, தேவையில்லாமல் எடப்பாடிகிட்ட கூட்டணி வைக்க வேணான்னு நம்ம சொன்னோம், அதையும் மீறி கூட்டணி வச்சிங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன மாற்றினாதான் நான் வருவேங்கிற டிமாண்டு வச்சு என்னையும் மாற்றினீங்க. அப்படிப்பட்ட எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்கு எப்படி என் மனசு ஒத்துக்கும்? இப்போ சாதாரணமாக நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? இப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றரை சதவீதமாக இருந்த பிஜேபியை அவங்க சொல்கிற பதினோரு சதவீதத்துக்கு கொண்டு வந்தது அண்ணாமலை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ வரக்கூடிய தேர்தலில் ஒரு இடத்துல ரெட்டலை நின்றுதுன்னா அந்த அந்த ரெட்டலைக்கு அங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஓட்டு போடுவாங்களா? நமக்கு கே கே யோசிக்கும் போது பிஜேபி அப்படிங்கிற ஒன்றை விட தமிழ்நாட்டில் அண்ணாமலை ஆட்கள் அதிகம். பிஜேபியில் இருக்கிறதுல நிறைய அண்ணாமலை தான். அண்ணாமலை ஏதாவது வேறு ஏதாவது முடிவு எடுத்தாங்கன்னா நிறைய பேர் அவங்க அப்புறம் ஒரு பக்கம் போயிடுவாங்க. உண்மை ஓரளவுக்கு சேதாரம் இருக்கும், அது பிஜேபிக்கு தெரியும். அப்போ பிஜேபி வேற ஒரு ஆங்கிளில் கையாளுதோ, இது ஒரு மறைமுக போர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை விவரமான ஆள், அவர் கண்டிப்பாக பிஜேபி விட்டு போக மாட்டார். சில பேர் சொல்கிறாங்கல்ல பி ஏன்னா நம்ம அண்ணாமலை பற்றி குறை சொல்லலாங்க, ஒரு அளவுக்கு சொல்லணும். சும்மா எல்லாமே அவர் பண்ணுறது தப்புங்கிறத நம்ம ஏற்புடையதில்லை. அவர் சேவை, அவர் வந்து பிஜேபியை வந்து வளர வச்சதில் பெரிய பங்கு. அவருடைய முறை வேணால் வேகமாக இருக்கலாம், அந்த பயிற்சி இந்த பயிற்சி நிறையா போய் சொன்னது உங்களுக்கு தெரியும். அதிமுக வந்து ஊழல் பயில வெளியிடுவனார், அதுக்கப்புறம் வெளியில்லை. இப்படி முரண்பாடுகள் நிறையா இருக்குது. அரசியலுக்கு வந்தால் முரண்பாடு தான், ஓரளவுக்கு யோக்கியனார் காட்டிக்கலாம். அந்த விதத்தில் மற்றவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவர் மேலே இன்னும் நிறைய பேர் அங்கே சொத்து வாங்கியிருக்க இங்கே சொத்து வாங்கியிருக்க சொன்னாலும் பெரிய இவர் வந்து இப்போ ஆதாரப்பூர்வமாக எதுவும் கிடைக்கல. ஆதாரப்பூர்வமாக இல்லாமல் நம்ம எதுவும் அவதூறு பேச முடியாது. அப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து அமைதியாக இருப்பது இன்றைக்கி அதிமுகவுக்கு நல்லதா இல்லையான்னு கேட்டால் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாமலை பழையபடி பேச ஆரம்பித்தாருன்னா அது அதிமுகவுக்கு சிக்கல் தான். கூட்டணி முடிச்சு விட்ருவார், எல்லாம் தான் சொல்கிறாங்க, கூட்டணி முடிச்சு விட்ருவாருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலையை வேணான்னு சொன்னதில் பல காரணங்கள் இருந்தாலும் அவர் உள்ளே இறங்கி இருந்தால் கொஞ்சம் ஓட்டு வருங்கிறதே மறுக்க முடியாது. என்ன ஒரு இமேஜ் போகும், என்னங்க அது எடப்பாடி பற்றி என்னென்னமோ சொன்னீங்க, கடைசியாக எடப்பாடி வாழ்கன்ட்டு அவர் பிரச்சாரத்தில் போய் கலந்துக்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு இது வரும். பட் அதை அவாய்ட் பண்ணுங்கிறதுனால அவர் வரல. பட் டெல்லி அரசியல் நமக்கு ரொம்ப புதுசாகுது. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு அமைச்சர் பதவியோ பெரிய பொறுப்போ தரல. அண்ணாமலையை கட்சி விழாவில் அப்பப்போ தான் காட்டுறாங்க, ரொம்ப இறங்கி வேலை செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் அண்மையில் நடந்த amitsha வரும்போது என்ன அண்ணாமலைஜி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை ஜி நான் வந்து என்னுடைய வேகத்தை குறைச்சிட்டேன் அப்படின்ட்டார். அப்போ அண்ணாமலை amitsha ஒன்றும் சொல்லலை, இப்படியே இருங்க அப்படின்ட்டார். அப்போ amitsha என்ன விரும்புகிறாருன்னா, இந்த ஆயுதம் இருக்கட்டும், அண்ணாமலைங்கிற ஆயுதம் கையில் வச்சுக்குவோம், நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா அப்போ யூஸ் பண்ணுவோம், அது வரைக்கும் அமைதியாக இருப்போன்ட்டு. இதில் ஜெயிச்சது யார்? நல்லா யோசனை பாருங்கள். நீங்கள் அண்ணாமலை ஆதரவாளர்களாக கொடுங்க, ஜெயிச்சது யார்? எடப்பாடி தானே. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன நினைச்சாரு? அண்ணாமலை இருக்கக்கூடாது, கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி யோக்கியமான அண்ணாமலையை பிஜேபி ஏன் புறக்கணிச்சது? பிஜேபி மேலே தான் கோவப்படணும், எடப்பாடி மேலாம் யாரும் கோவப்பட முடியாது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபிகிட்ட சேரும் போதே ஓபிஎஸ் அவுட். ஓபிஎஸ் வந்து நான் தான் அதிமுகவை மீட்போம் மீட்போம்னார். இப்போ பத்திரிகையில் ஏதாவது பேர் வருது அவருக்கு? நமக்கு ஓபிஎஸ்ன்னு சொன்னாலும் ஓ அப்படி ஒருத்தர் இருக்காருல ஞாபகம் வருது. ஓபிஎஸ் அவுட்டு, டிடிவி தினகரன் துரோகினார், அவரையே அமைதியாக்கிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை எவ்வளோ பேசினார். அண்ணாமலை வந்து இன்றைக்கி வந்து த மாநில தலைவரை விட்டு வீட்டில் வந்து ஆடு மேய்க்க சொல்லி கிரிக்கெட் விளையாட வச்சது யார்? அந்த கோபம் அண்ணாமலைக்கு இருக்குமா இல்லையா? இவ்வளோத்தையும் பண்ண எடப்பாடியை நீங்கள் நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட சொல்கிறீங்களா? எல்லாத்தையும் தாண்டி ஒன்றே ஒன்று தான், பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னது எடப்பாடி தான். ஜன்னலை திறந்துக்கிறோம் கதவை திறந்துக்கிறோன்னு சொல்லியும் போய் சேராதது எடப்பாடி தான். அதாவது மோடி amitshaக்கு அல்வா கொடுத்தார் எடப்பாடி நம்ம சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நாளைக்கு வந்து கோ ஜெயிச்சா கூட எடப்பாடி முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் இப்போ நம்ம சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, amitshaவே நினைத்தாலும் எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆவார். ஏன்னா நீங்கள் வந்து amitsha மேலே நிறையா ஊரெல்லாம் போய் நிறையா வேலைலாம் பண்ணுறாரு, அவர் நினச்சா எதுவும் நினைக்கிறீங்க, அது எல்லா இடத்துலையும் பண்ணலாம், எடப்பாடிகிட்ட நடக்க முடியாது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அடிமை எடப்பாடிலாம் சொன்னாங்க. அப்போவே பிஜேபி எம்பியில் அஞ்சு சீட் தான் கொடுத்தாரு. அதனால் பிஜேபியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுங்கிறது தெரியும். என் ஜன்னலை திறந்துக்கிறோம் கதவை திறந்துக்கிறோம்னு சொல்லியும் எடப்பாடி வரல. அப்போ நினச்சிருந்தா ரைடு விட்டுருக்க வேண்டியதானே. ரைடை பார்த்து பயப்படுவார் எடப்பாடி. ஓரளவுக்கு தாங்க எடப்பாடி பயப்படுவார். ஓரளவுக்கு மீறி என்ன பண்ணுவீங்க? எத்தனை எத்தனை பேர் தூக்கி உள்ளே வச்சிருவீங்க? எடப்பாடி அந்த ரேஞ்சுக்கு போயிடுவார். மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு விதத்தில் தனித்துவமாக இருக்காங்க. அண்ணாமலை இது போலவே இருப்பார் நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் போகிற போக்கெல்லாம் பார்த்தா அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு அரசியலுக்கு உள்ளவே வராமல் இந்த எம் இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டினார்னா அவங்க ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க என்னங்க, அண்ணாமலை வந்து எடப்பாடி மேலே கோபமாக இருக்காருங்கும் போது ஏன் நம்ம ரெட்டலையை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்காலும் ஆச்சரியப்படுவதற்கு இது வந்து ஓட்டு கொஞ்சம் இழக்கதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல. பிஜேபின்னா பிஜேபி ஓட்டு போடுவாங்க, இல்லாட்டினா ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுக்கலாம். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி அந்த அஸ்திரத்தை ஏவுறார். எந்த அஸ்திரம்? கோயில்களில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து கல்லூரிகள் கட்டலாமா?
அதாவது அந்த இந்துத்துவாவில் இருக்கவங்க சில பேர் வந்து அண்ணாமலைஜி தான் வே வேணும், அவங்களாம் இந்துத்துவாவில் இருப்பாங்க, ஆனால் அண்ணாமலைஜி மேலே பற்றா இருப்பாங்க, எடப்பாடி வேணாம்பாங்க. கரெக்டாக அவங்கள க அவங்கள பிடிக்கணும் அந்த பாயிண்ட்டை. அதனால் அண்ணாமலை பேசுகிற மாதிரி பேசுகிறது நேற்று. மறுபடியும் சொல்கிறோம், நேற்று அவர் பேசியது வந்து கோயில் மேட்டரை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கல்லூரி கட்டுறது ரைட்டு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை ஸ்டாலின் அரசாங்கம் பண்ணியிருக்க வேணாம் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா தேவையில்லாமல் இப்போ ஒரு விவாத பொருளாகுது இல்லை. அவர் நல்ல எண்ணத்துக்கே பண்ணாலும் விவாத பொருளாகும், எதிர்கட்சி விவாத பொருளாக்குமான எதிர்கட்சி விவாத பொருளாக்க தான் செய்யும். இதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமை வருது பாருங்க. இப்போ ஏற்கனவே திமுக வந்து ஆன்மீகத்துக்கு எதிரி எதிரின்னு சொல்லும் போது தேவையில்லாமல் கல்லூரி கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தேவையில்லாமல் ஒரு சலசலப்பை உண்டாக்கும். இது திமுக தவிர்த்திருக்கலாம். மற்றபடி திமுக செஞ்சது வந்து சட்டப்படி தவறாக இருக்கலாம், ஆனால் தர்மப்படி ரைட்டு தான். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் போடுற ஒரு ஒரு காசை கொண்டு போய் நீங்கள் இதில் யூஸ் பண்ணுறது வந்து அது சரியா அப்படின்னு கேட்கறதுக்கு இன்றைக்கி திமுகட்ட பதில் இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி சரியான பாயிண்ட்டை தான் பிடிச்சிருக்காரு. இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். தொடர்ந்து அண்ணாமலையுடைய அந்த அன்பு கூட்டம் அப்படிங்கிறது வந்து எப்படி போக போகுது அப்படின்னு தெரில. மறுபடியும் அண்ணாமலைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வேறு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அண்ணாமலை தொடர்ந்து மையப்பொருளாக இருக்கிறார். என்னதான் nayinar நாகேந்திரன் அண்ணாமலை இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தாலும் இன்றைக்கும் தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு தான் பெரிய செல்வாக்கு. இது எப்படி போக போகுதுன்னு தெரில. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து ஏதோ ஒரு நீங்கள் முடிவு எடுக்கணும். பிஜேபியில் இருந்துக்கிட்டு அதிமுக பிடிக்கல, எடப்பாடி வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சா எவ்வளோ நாள் ஓட்ட முடியும்னு தெரில. இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு அவர் ஒரு சில பேர் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, இது அவங்க கட்சி தான் தீர்த்துக்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.